மடமாகிய அறியாமையின் பிழையாமையும் மறைய மடமாகிய அறியாமையின் பிழையாமையும் மறைய நடமாடிடு இறையோன் நினைவாலே உளம் நயந்தும் மடமாகிய அறியாமையின் பிழையாமையும் மறைய நடமாடி இறையோ நினைவாலே உளம் நயந்து இடமேவிய உமையாள் அரண் துணை நாடிட இனிதே. இடமேவிய உமையாள் அரண் துணை நாடிட இனிதே. அடைவார் வினை அகுமே இனி இகையோர் பிறப்பவர்க்கே. பொழுதாகவும் நொடியாகவும் சுகன்றோடிடும் புவியில் மகுவே மழியவமாயையில் தடுமாறிட மலைந்து வெகுவேன் என்னை தடுத்தே அருள் செய்வாய் என வேண்டி அகுவார் வினையகுமே இனி இகையோர் பிறப்பவர்க்கே. மனை மீதமர் இகையோன் மனம் தடுத்தாட்கொள்ள வந்தே. மனை மீதமர் இகையோன் மனம் தடுத்தாட்கொள்ள வந்தே. பிணை நீதனதடியான் என அருளே செய்யும் பெம்மான் அணை மீறிடும் அன்பாய் உன்னதடியே பிடித்தழுதே. அணைவார் வினையகுமே இனி இகையோர் பிறப்பவர்க்கே. மழைக்கேங்கிடும் பயிராகவும் தயையே புகுபரமாய் பகை கூத்தெனும் புவி வாழ்விலும் ககல் பாதமே கதியாய் பிழைக்கே பிறப்பெடுத்தேன் உனதருவே பெரும் பேரந்தகைப்பார்வினை அருமே இனி இகையோர் பிறப்பவர்க்கே.
துரியே பிறை அணிவார் சடையொரு பூஞ்சரம் இறங்க துரியே பிறை அணிவார் சடையொரு பூஞ்சரம் இறங்க கிரிதோர் அமர் வடிவாய் கயல் வகியார் துணையகனே. துரியே பிறை அணிவார் சடையொரு பூஞ்சரம் இறங்க கிரிதோர் அமர் வடிவாய் கயல் விழியாய் துணையகனே. கரியாய் நடமிடுவாய் சிவபரனே எனைக்காவென்று அறிவார் வினை அருமே இனி இறையோர் பிறப்பவர்க்கே. துரியே பிறை அணிவார் சடையொளி பூஞ்சரம் இறங்க கிரிதோர் அமர் வடிவாய் கயல் விரியாய் துணையகரே. கரியாய் நடமிடுவாய் சிவபரனே எனைக்காவென்று அறிவாய் வினையருமே இனி இறையோர் பிறப்பவர்க்கே.